நடிகை நளினி கனவில் தோன்றிய கருமாரி அம்மன். அடுத்து நடந்த அதிசயம். நன்றி கடன் செலுத்திய நளினி. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நளினி. அந்த காலகட்டத்தில் முன்னணி நாயகியாக வலம் வந்த நளினி நடிகர் ராமராஜனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி இவர்களது திருமணம் நடந்தது. அன்பான தம்பதியாக வாழ்க்கையை தொடங்கிய நளினி ராமராஜனுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது. குடும்ப வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிந்தனர். நடிகை நளினிக்கு தெய்வ நம்பிக்கை அதிகம். ஆன்மீக தலங்களுக்கு அடிக்கடி அவர் செல்வது வழக்கம். இந்த நிலையில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று சென்னையை அடுத்துள்ள திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவிலில் நடிகை நளினி கோவில் வாசலில் நின்று மடிப்பிச்சை எடுத்து தனது வேண்டுதலை நிறைவேற்றினார். பிரபல சீனியர் நடிகை நளினி கோவில் வாசலில் நின்று மடிப்பிச்சை எடுத்தது அங்கு வந்த பக்தர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதுகுறித்து நடிகை நளினி பேசுகையில், கருமாரியம்மன் என் கனவில் தோன்றி எனக்கு என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டது. இஷ்ட தெய்வம் கனவில் வந்து என்ன செய்வாய் என்று என்னை கேட்டதால் ஏதாவது செய்ய வேண்டுமென்று இதே கோவிலின் வாசலில் மடிப்பிச்சை எடுப்பதாக கூறினேன். அதனால் வேண்டுதலை நிறைவேற்ற வந்துள்ளேன் என்றும் கூறினார். திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில் வளாகத்தில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நளினி மடிப்பிச்சை எடுத்தார். அம்மனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இதை உடனே செய்தேன். மடிப்பிச்சை போடுங்கள், நான் அம்மனுக்கு செலுத்துகிறேன் என்றும் கூறினார். விரைவில் அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருப்பதாகவும் நடிகை நளினி அப்போது கூறினார். சில மாதங்களுக்கு முன்பு ஆன்மீக சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய நளினி, என்னுடைய பனிரெண்டாவது வயதில் என் உடம்பு முழுக்க புண்ணாக சிரங்காக இருந்தது. அப்போது பலரும் இந்த பெண் தாங்காது, அவ்வளவுதான் என்று சொன்னார்கள். அப்போது என் அம்மா சிவாச்சாரியார் ஒருவரிடம் அழைத்துச் சென்றார். அந்த சிவாச்சாரியார் என்னை பார்த்துவிட்டு, இன்று இந்த பெண்ணை யாரெல்லாம் ஒதுக்குகிறார்களோ அவர்களெல்லாம் நாளைக்கு இந்த பெண்ணை கொண்டாடக்கூடிய அளவுக்கு, இந்த குடும்பத்தையே தலை நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு இந்த பெண் உங்களை வாழ வைப்பார் என்று சொன்னார். அவர் சொன்னதை யாரும் நம்பவில்லை. என் அம்மா மாரியம்மனிடம் மண்டியிட்டு வேப்பிலையில் என்னை படுக்க போட்டு கதறி அழுது என் மகளுக்கு குணமாக வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அப்போது அம்மன் தான் எனக்கு உயிர் கொடுத்து காப்பாற்றினார். என் பதிமூன்று வயதுக்கு பிறகு என் நிலைமை மாறியது. பதினான்கு வயதில் நான் நடிக்க ஆரம்பித்தேன். இன்று வரையிலும் என்னுடைய கருமாரிதான் எப்போதும் எனக்கு துணை நிற்கிறார். நான் எப்போது அழைத்தாலும் அந்த நொடியே கருமாரியம்மன் என் முன் தோன்றுவார். இது நல்லது, இது கெட்டது, இதை செய், அதை செய்யாதே என்று என்னை அம்மன் உடனிருந்து வழிகாட்டுவார் என்று அந்த நிகழ்ச்சியில் நளினி மிகவும் உருக்கமாக பேசியிருந்தார். அம்மன் மீது அதிக பற்றும் அன்பும் கொண்டவராக ஆரம்பம் முதலே நளினி இருந்து வருகிறார். தீவிர அம்மன் பக்தையாக அவர் உள்ள நிலையில் திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவிலில் அவர் மடிப்பிச்சை ஏந்தி நின்று வேண்டுதலை நிறைவேற்றியது இரண்டு தினங்களாக இணையத்தில் வைரலாகி வருகிறது.
உங்கள் தின சேவல்.